அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. சும்ம அன்தும் ஹாஉலாயி தக்துலூன அன்ஃபுஸகும் வ துஹ்ரிஜூன ஃபரீகம் மின்கும் மின் தியாரிஹிம் தலாஹரூன அலைஹிம் பில் இஸ்மி வல் உதுவான். அவ்வாறு ஒப்பந்தம் செய்யப்பட்ட பின்னரும் நீங்கள் தாமோவெனில் உங்கள் தம்மையே கொலை செய்து கொள்கிறீர்கள். உங்களின்றும் உள்ள ஒரு பெருங்கூட்டத்தை அவர்களுடைய வீடுகளிலிருந்து அல்லது அவர்களின் நாடுகளிலிருந்து அல்லது அவர்களின் பிறந்த ஊர்களிலிருந்து வெளியேற்றி விடுகிறீர்கள். பாபத்தை கொண்டும் பகை அல்லது தெளிவான அநீதியை கொண்டும் அவர்களுக்கு எதிராக நீங்கள் உதவி செய்வது போல் பாசாங்கு செய்து கொள்கிறீர்கள், வெளிப்படுத்தி காட்டிக்கொள்கின்றீர்கள். வேறு சில மொழிபெயர்ப்புகளில் கீழ்வருமாறு உள்ளது காண்க. ஒன்று, அவர்கள் மீது அக்கிரமம் புரியவும் பகைமை கொள்ளவும் அவர்களின் விரோதிகளுக்கு உதவி செய்கிறீர்கள். ரெண்டு, அவர்களுக்கு இடர் செய்ய பாவமும் அக்கிரமமுமான விஷயத்தில் அவர்கள் பகைவர்களுக்கு நீங்கள் உதவியும் செய்கிறீர்கள். மூன்று, அவர்களுக்கு பாதகமாக குற்றம் புரிவது கொண்டும் பகைமையை கொண்டும் அவர்களுடைய எதிரிகளுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள். நான்கு, பாபத்தை கொண்டும் பகைமையை கொண்டும் அவர்களுக்கு பாதகமாக எதிரிகளுக்கு உதவி செய்கிறீர்கள்.
Drive out a party of your people from their homes, supporting one another against them by sin and transgression. The Glorious Quran.
வயத்துகும் உசாரா துஃபாதூஹும் வஹுவ முஹர்ரமுன் அலைக்கும் இஹ்ராஜுஹும். அவர்களை நீங்கள் அவர்களுடைய இல்லம் அல்லது ஊர் அல்லது நாடுகளிலிருந்து வெளியேற்றுவதே தடை விதிக்கப்பட்டிருக்க, அவர்கள் கைதிகளாக உங்களிடத்து வந்தால் நீங்கள் அவர்களுக்கு மீட்டுப் பொருள் கொடுத்து மீட்டுகிறீர்கள். அஃபதுமினூன பிபஅலில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅலின். நீங்கள் வேதத்தில் சிலவற்றை நம்பி சிலவற்றை மறுக்கிறீர்கள். ஃபமா ஜஸாஉ மன் யஃஅலு தாலிக மின்கும் இல்லா ஹிஸியுன் ஃபில் ஹயாத்தித் துன்யா. உங்களில் எவர் அவ்வாறு செய்வாரோ அவருக்கு உலக வாழ்விலே இழிவை தவிர வேறு கூலி எதுவும் இல்லை. வயோமல் கியாமதி யுரத்தூன இலா அஷத்தில் அதாப். மேலும் மறுமை நாளிலே அவர்கள் கொடிய வேதனையின்பால் மீட்டப்படுவார்கள். வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை பற்றி கவனவீனன் அல்லன். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quர்ஆன் மஅ தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.